கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அதற்கு எரேமியா, உம்மை ஒப்புக்கொடார்கள், நான் உம்மிடத்தில் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடும், அப்பொழுது உமக்கு நன்மையா இருக்கும், உம்முடைய ஆத்துமா பிழைக்கும். Praise the Lord. தேவ பிள்ளைகளே, எரேமியா எருசலேமின் ராஜாவாகிய சிதேக்கியாவிடம் சொல்லின கர்த்தருடைய வார்த்தைகள் அதை தான் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பாபிலோனின் ராஜா எருசலேமை சுற்றி சூழ்ந்திருந்தான். அவருடைய இராணுவங்கள் எருசலேமை சுற்றி சூழ்ந்திருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் தேவனுடைய வார்த்தைகளை இங்க எரேமியாவின் மூலமாக பேசப்படுகிறது. மூன்று காரியத்தை இந்த இடத்துல எரேமியா குறிப்பிடுகிறார். முதலாவது பாயிண்ட், கர்த்தருக்கு செவி கொடுங்கள். இரண்டாவது பாயிண்ட், செவி கொடுத்தால் நன்மையா இருக்கும். மூன்றாவது பாயிண்ட், செவி கொடுத்தீங்கன்னா ஆத்துமா பிழைக்கும். ஹல்லேலூயா. இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக சிதேக்கியா ராஜாவின் இடத்துல பேசப்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா நீ ஆசீர்வாதமா இருப்ப, தேசம் காப்பாற்றப்படும், மக்கள் காப்பாற்றப்படுவாங்க, அழிவு வராது. வார்த்தைக்கு நீ செவி சாய்க்காம நீ புறக்கணித்தா நீ அழிந்து போயிடுவ. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லியாச்சு. நாமும் கூட சோதிக்கப்படும் பொழுது, துன்பப்படும் பொழுது, பிரச்சனைகளால் அகப்படும் பொழுது பல முறை நாம தெரிஞ்சே தவறு செய்கிறோம். தெரியுது நமக்கு பாவம் தான் இதுன்ட்டு. ஆகவே தெரிந்தே செய்கிற பாவத்தை துணிகரமா செய்கிறோம். ஹல்லேலூயா. தேவ வார்த்தையை மீறுகிறோம். இதனால தாங்க நம்முடைய வாழ்க்கையில டிசாஸ்டர், அழிவுங்க. நம்முடைய வாழ்க்கை சீர்கெட்டு போகிறது, ஆசீர்வாதங்கள்லாம் தாமதமாகிறது. சில நேரத்தில் ஆசீர்வாதமே நம்ம விட்டு போய்விடுகிறது. இதுக்கு யார் காரணம் தெரியுமா? நம்முடைய கீழ்ப்படியாம தாங்க காரணம். தேவனுடைய வார்த்தையை தெரிந்தே நீங்க உதாசீனப்படுத்துறீங்க. தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்த விளைவு தான் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை. எல்லாமே உங்ககிட்ட தாங்க இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தை நாம பின்பற்றக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்தா நமக்கு பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வரும். இதுதான் உண்மை. சிதேக்கியா ராஜா தேவனுடைய வார்த்தையை அவன் ஏற்றுக்கொள்ளாம அவன் என்ன செஞ்சான்? அவன் புறக்கணிச்சிட்டாங்க. ஹல்லேலூயா. இதனுடைய விளைவு என்ன நடக்குதுன்னா, சிதேக்கியா ராஜா தேவனுடைய வார்த்தையை கேட்கவில்லை. பாபிலோனிய படைகள் எருசலேமை சுற்றி சூழ்ந்திருந்தது. அந்த நேரத்தில் சிதேக்கியா என்ன பண்ணா? பயந்து தப்பி ஓட முயற்சி பண்ணான். ஆமென். யோர்தான் அருகே உள்ள எரிகோ சமவெளியிலே அவன் பிடிக்கப்பட்டான். அது மாத்திரமல்ல, பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் சிதேக்கியா மகன்களை அவன் கண் முன்னாலேயே கொலை செய்தாங்க. எவ்வளவு கொடூரமான ஒரு காரியம் பாருங்க. தந்தை கண்முன்னாலே மகன்கள் இறந்து போறாங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சிதேக்கியாவை பிடித்து அவன் கண்களை துழாவி அதை பிடுங்கி போட்டாங்களாம். சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போயிட்டு அங்க சிறைச்சாலையில அடைத்து வைத்தாங்க. அவருடைய வாழ்நாள் முழுவதும் சிறைச்சாலையிலிருந்து அங்கேயே அவன் செத்து போனான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எருசலேமின் ஆலயம் எரிக்கப்பட்டது. ஜனங்கள் அடிமையாக்க அவர் கொண்டு போகப்பட்டார்கள். தேசம் பாழாய் போனது. எதனால தெரியுமா? கீழ்ப்படியாம மீறுதல், தேவனுடைய வார்த்தையை புறக்கணிக்கிறது. தெரிந்தே நம்ம பாவம் செய்யறதுனால ஒரே ஒரு காரியம் தானே, சின்ன பாவம் தான் நினைக்கிறோம். அது விளைவு மோசமா இருக்கிறது பிரியமானவர்களே. சிதேக்கியா ராஜாவினால தேசமே அழிக்கப்பட்டது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய வார்த்தையை நீங்க புறக்கணிக்காம அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து, மனுஷருக்கு பயப்படாம தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆசீர்வாதம் வருங்க. இல்லைன்னா சிதேக்கியா ராஜாவை போல நாமும் கூட மனவடிவாகி நாம் அழிந்து போய்விடும். கோரமான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கை நடக்குது இல்லையா? நம்முடைய மீறுதல் தான் காரணம். மனந்திரும்புங்க பிரியமானவர்களே. கர்த்தர் இரக்கமுள்ள தேவன். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் உற்று நோக்கி பார்க்கிறார். உங்களை நிச்சயமாக மன்னிப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கேளுங்கள், உங்கள் ஆத்துமா பிழைக்கும். ஹல்லேலூயா. உங்க ஆத்துமா பிழைக்கும். நீங்க கிருபை பெறுவீங்க. ஆமென். கர்த்தருக்கு செவி கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது நன்மையா இருக்கும். உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும். Praise the Lord.